தமிழக வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி மீது முன்னாள் தமிழக பாஜக தலைவர் Annamalai பரபரப்பு குற்றச்சாட்டு வைத்திருந்தார். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழகம் முழுவதும் பத்திரப்பதிவு துறையில் அரசு விதித்துள்ள கட்டணத்திற்கு கூடுதலாக மேலும் ஒரு தொகை கட்ட பொதுமக்கள் கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்திக்கு செல்லும் இந்த கட்டண தொகையை வசூலிக்க தமிழகம் முழுவதும் புரோக்கர்களை அமைச்சர் நியமித்துள்ளார். பத்திரப்பதிவு துறையில் இமாலய அளவில் ஊழல் நடக்கிறது. பத்திரப்பதிவுத்துறை வசூல் துறையாக மாறியுள்ளது. லஞ்ச ஒழிப்புத்துறையினர் தினமும் பத்திரப்பதிவு அலுவலகத்திலும் புரோக்கர்கள் வீடுகளிலும் சோதனை நடத்தினால் கோடி கோடியாக பணம் சிக்கும் என்று குற்றம் சாட்டியிருந்தார். மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்தவர் மூர்த்தி தன் வசமுள்ள பத்திரப்பதிவு துறையில் ஊழல் செய்திருப்பதாக Annamalai அவர்கள் குற்றச்சாட்டு வைத்த நிலையில் அமலாக்கத்துறை பிடியில் இல்லாத அமைச்சர்கள் வரிசையில் மூர்த்தி, அமைச்சர் PTR என இருக்கையில் அமலாக்கத்துறையிடம் தற்போது வசமாக சிக்கும் விதமாக அமைச்சர் மூர்த்தி குறித்த தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது பிரபல யூடியூபர் Maridhas தனது சமூக வலைதள பக்கத்தில் அமைச்சர் மூர்த்தியின் வலதுகரம் பினாமி பாலாஜி மதுரை நாகமலை புதுக்கோட்டை மலை அடிவாரத்தில் கட்டும் 30 கோடி மதிப்பிலான அரண்மனை, வலதுகரத்திற்கே 100 கோடி வரை சொத்து சேர்ந்திருக்கிறது என்றால் அமைச்சர் மூர்த்தி எவ்வளவு அடிச்சு குவிச்சிருப்பாரு என்பதை கொஞ்சமாவது அமலாக்கத்துறை வருமான வரித்துறையினர் எல்லாம் யோசிக்கணும். அமைச்சர் மூர்த்தி நிரந்தரமாக குடும்பத்தோடு சிறையில் இருப்பதற்கான அனைத்து தகுதிகளும் உண்டு. வேள்பாரி, இதற்கு பதில் கூறு, இந்த கூட்டத்தில் காசில் தானே நீ தேர்தலை சந்திச்ச என கேள்வி எழுப்பியுள்ளார். இதன் மூலம் வேள்பாரி என்பது மதுரையின் எம்பியான suvengadesan என பலரும் தங்களது கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றனர். மதுரையை பொறுத்தவரை அமைச்சர் PTR Palanivel தியாகராஜனின் குரலை நசுக்கிவிட்டு தனது அதிகாரத்தை மேலோங்கியவர் அமைச்சர் மூர்த்தி. கடந்த மாதம் திமுக பொதுக்குழு கூட்டம் மதுரையில் நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை அந்த பகுதியைச் சேர்ந்த 2 அமைச்சர்களும் முன்னின்று செய்திருந்தனர். ஆனாலும் ஸ்டாலின் அவர்கள் பேசுகையில் மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிது என்று சொல்வார்கள். இங்கு மூர்த்தியும் பெரிது கீர்த்தியும் பெரிது என்று சொல்லத்தக்க வகையில் மிக மிக பிரம்மாண்டமானதாக பொதுக்குழு கூட்டத்தை நடத்தி காட்டிவிட்டார் அருமை சகோதரர் மூர்த்தி என புகழ்ந்து பேசினார். கீர்த்தி என்பது உங்கள் குடும்பத்திற்கு அவர் சம்பாதித்துக் கொடுக்கும் ஊழல். இதனை பற்றி இப்படி பொது மேடையில் பேசலாமா? அதனைத்தான் நீங்கள் கூறுகிறீர்களா? பத்திரப்பதிவு ஊழல் பெருச்சாலி என்று தெரிந்தும் பாராட்டு வாசிப்பது இன்னும் நன்றாக ஊழல் செய், எனக்கு வேண்டியதை வெட்டிவிடு என்பது போல இருக்கு என கருத்துக்கள் உலாவர தொடங்கியது. இப்போது மாரிதாசின் ஆதாரமும் கவனத்தை பெற்று திமுகவுக்கு அடுத்த தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது.